வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சிங்கிறது நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க முந்நூற்றறுபது டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Not only in Saneeswaran, எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது. இந்த இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படின்னா, முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பது வரலும் கும்பராசி, முந்நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் மீனராசி. ஸோ இந்த முந்நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தோராவது டிகிரிக்கு போகிற அந்த நேரம்தான் மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இந்த ஆண்டு. இது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது வீடு. அது ஒரு நீர் ராசி, குருவோட வீடு. இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில், அதாவது மீனத்தில் சஞ்சா ச சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது. மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல் இந்த போன்ற வியாதிகள் வந்து போகும். அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து அவர் வந்து மீனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூணாம் தேதி வரலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில், அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல, ஹிந்துவாக இருக்கலாம், அவங்க புத்திசமாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம். அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும், நல்ல மரியாதை கிடைக்கும். அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாலடைஞ்சிருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை கவ அரசோ கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் இது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன், சனி, ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க, ராகு உல்டாவா ஆன்டி கிளாக் வைஸ் வர்றவர். அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம். அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு, உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும்.
இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார், என்னென்ன செய்வார், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா? மகர ராசி, மூணில் சனி. உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக விலகிடுச்சு. இந்த காலகட்டத்தில் அந்தஸ்து, சுய கௌரவம், மரியாதை எல்லாம் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்ப சூழல் மிகவும் சாதகமாக இருக்கும். பொருளாதார சூழ்நிலை வந்து நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். உறவினர்களால் சுமூகமான உறவு இருக்கும். அதனால் நற்பலன்களும் இருக்கும். எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றி மேலே வெற்றி தான். அதனால் நீங்கள் முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. முயற்சிகளை அதிகப்படுத்தி வெற்றியும் முன்னேற்றத்தையும் பெற்று இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்கனவே உங்களோட டார்கெட்டுன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்கல்ல, அதை நோக்கி நீங்கள் எவ்வளோ டார்கெட் வச்சாலும் ஜெயிக்கலாம். அது மாதிரி ஒரு நேரம். அதனால் முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. உழைப்பு, முயற்சி ரெண்டையுமே அதிகப்படுத்துங்க. வீடு, வாகனம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளையோட படிப்புன்னு எடுத்துக்கிட்டாக்கா இதுவரையிலும் படி படி நீங்கள் தொல்லை பண்ணி படித்தது போக அப்போ அவனே படித்து நல்ல மார்க் எடுத்துருவான். சிலர் புது வீடு, புதிய வாகனம் வாங்கும் அமைப்புலாம் இருக்குது. எதிரிகள் தொல்லைங்கிறது இந்த காலகட்டம் முழுசும் உங்களுக்கு இல்லை. அதனால் சந்தோஷமாக இருக்கலாம். பிற்பகுதியில் முற்பகுதியை காட்டிலும் நல்ல அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு சந்தோஷமாகவும் சுமூகமாகவும் இருக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்க வந்து ரொம்ப விழிப்போடு இருக்கணும். விழிப்போடு இருந்து மிகப்பெரிய இழப்பில் இருந்து உங்களை காப்பாற்றிக்க உங்கள் கையில் தான் இருக்குது. கவனம் தேவை. கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவுலாம் வந்து முடிவுக்கு வராமல் இழுத்துக்கிட்டே இருக்கும். பொறுமையாக காத்திருக்க வேண்டிய நேரம் இது. தந்தையாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். நீங்கள் இதுவரையிலும் எதிர்பார்த்துட்டு இருந்த சுபகாரியங்கள்லாம் இதுவரையிலும் பிளான் பண்ணது எல்லாமே முற்பகுதியிலே முடிச்சிடலாம். சிறப்பாகவும் நடக்கும். பண வரவில் வந்து முன்னேற்றம் ஏமாற்றங்கிறது மாறி மாறி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு அந்த சீசா பலகை மாதிரி மாறி மாறி நடக்கும். அதுக்கு உங்களை தயார்படுத்திங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியம்னு சொல்லுவாங்கள்ல, நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உயர்வு உண்டு. உழைத்தால் உயர்த்துவார். இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நம்ம உழைத்து நம்மளை உயர்த்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த உழைப்பை போடுங்க. அது வந்து வாழ்நாள் மட்டும் இல்லை, உங்கள் இப்போ நீங்கள் சேர்க்குற சொத்தெல்லாம் வந்து நிரந்தரமான சொத்து. மற்றவங்க கொடுக்குறதெல்லாம் வந்து சில பேர் அந்த காலகட்டம் முடிஞ்சதுமே கொடுத்தது மாதிரியே உருகிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. சனி கொடுத்தா ஸ்திரமாக இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்த்துவார். உழையுங்கள், உயர்த்துவார். வெற்றி மேலே வெற்றி தான் உங்களுக்கு. படிப்பில் மந்தமாக அந்த மாணவர்கள்லாம் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து பேரண்ட்ஸுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுப்பாங்க. வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒப்பந்தத்தில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை படித்து பாருங்கள். ச ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு கையெழுத்து போடுங்க.
திருமண தடை இருந்தவங்களுக்கெல்லாம் திருமண தடை நீங்கி திருமணம் சிறப்பாக நடைபெறத்துக்கான காலகட்டம். மகர ராசியினருக்கான பரிகாரம் அப்படின்னு சொன்னால், சனிக்கிழமை காலையில் ராகு காலத்தில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே துர்க்கைக்கு நெய் விளக்கு போட்டு வழிபட்டு வர சிறந்த பலன்கள் கிடைக்கும். சனிக்கிழமை காலையில் வந்து காலபைரவரை வணங்குறதுன்னா ஆறு மணிக்கு மேலே, மாலை ஆறு மணிக்கு மேலே, அதாவது சூரிய உதயத்துக்கு பின் காலபைரவருக்கு வணங்குனீங்கன்னாக்கா மிகச்சிறந்த பலன்களை பெற்று இடர்பாடு இல்லாமல் இந்த ரெண்டரை வருஷம் சந்தோஷமாக போகும். சனி பகவானுக்கான பொதுவான பரிகாரங்கள். சனி பகவான் அசுப சனி, மங்கள சனின்னு ரெண்டு ரூபத்தில் இருப்பார். அந்த அசுப சனியை வந்து மங்கள சனியாக மாற்றுறதுக்கு சில எளிய பரிகாரங்களை உங்களுக்கு இந்த பகுதியில் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது எளிதாகவும் சுலபமாகவும் செய்ய முடியுதோ அதை நீங்கள் வந்து செஞ்சு பலனை அடையலாம். சனி பகவான் கால பைரவரோட சிஷியன். அதனால் நீங்கள் அவருக்கு வந்து நேரடியாக எந்த அபிஷேக ஆராதனையோ அர்ச்சனையோ பண்ண தேவையில்லை. கால பைரவருக்கு செஞ்சீங்கன்னாக்கா அதை வந்து ஏற்றுப்பார். ஸோ சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் கால பைரவருக்கு ஏற்றுனீங்கன்னா நல்லது. அதில் அந்த எள்ளை முடிச்சு போட்டு போடுறாங்கல்ல, துணியில் முடிச்சு போட்டு போட்டு ஏற்றுறது அது வேண்டாம். ஏன்னா எள்ளுங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கான உணவு. நம்ம அமாவாசையில் வந்து எள்ளு தானே கொடுக்குறோம், அதுதானே அவங்களோட உணவாக போய் சேருது. ஸோ அதை வந்து நீங்கள் அந்த தீபத்தில் தவிர்க்கிறது நல்லது. அது வேண்டாம். நீங்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, அதுவே போதும். அதே போல் கால பைரவருக்கு வந்து பேரிச்சம்பழமும் தேனும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு நெய்வேத்தியம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் புனுகு, பன்னீர் இதெல்லாம் வந்து காலபைரவரோட முகத்தில் அப்ளை பண்ணினா அதுக்கும் நல்ல பலன் இருக்குது. அதே போல் நம்ம சனி பகவான் வந்து இடதுகால் ஊனமுற்றவர். இடதுகால் ஊனமுற்றவருங்கிறதுனால இடதுகால் ஊனமுற்ற ஒரு நபருக்கு அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணோம்னா அது வந்து சனி பகவான் சந்தோஷமாக ஏற்றுப்பார். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாது. சிம்பிள் பரிகாரமாக ஒன்று இருக்குது. சனி பகவானோட பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்கிற பரிகாரம், இரவு நேரத்தில் விளக்கெண்ணெயை இடதுகால் கட்டை விரலில் அப்ளை பண்ணிட்டு படுத்து தூங்கிடணும். அது சனீஸ்வரனுக்கான மிக சிறந்த பிரீத்தி. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் சனிக்கிழமை மாலை நேரத்தில் வன்னி இலையால் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம்.
வன்னி இலையால் அர்ச்சனை பண்ணிங்கன்னாக்கா சனி பகவான் சிறப்பாக வேலை செய்வார். அதே போல் அதே ஆறு மணிக்கு சனிக்கிழமை ஆறு மணி மாலை ஆறு மணிக்கு மேலே வன்னி மரத்தடியில் விளக்கு ஏற்றினாலும் அதுவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸாகவும் இது எப்போதுமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு சிறந்த பரிகாரங்கள் பரிகாரத்தை பண்ணி நீங்கள் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.